ஒரு அரசர் தன்னுடைய மகனுக்கு போர் பயிற்சி கொடுப்பதற்காக ஒரு பயிற்சியாளரிடம் சேர்த்தார். ஆறு மாதங்கள் கழித்து வருமாறு பயிற்சியாளர் சொல்கிறார். ஆறு மாதங்கள் கழித்து ஞாபகமாக அரசரும் பயிற்சி பாசறைக்கு செல்கிறார். அங்கு அவருடைய மகன் மிக ஆக்ரோஷமாக பயிற்சி செய்து கொண்டிருக்கிறான். அவனுடைய தோள்கள் தினவெடுத்து இருக்கின்றன. அங்கிருக்கும் தூண்கள், பலகைகள் என்று அனைத்தையும் அவனுடைய கைகள் பதம் பார்த்திருந்தன. அவனுடைய உடலெங்கும் தழும்புகளால் நிறைந்திருந்தன. மிகவும் திருப்தியுற்ற அரசர் பயிற்சியாளரிடம் சென்று நன்றி கூறி தன்னுடைய மகனை அழைத்து செல்லலாமா என்று கேட்டார். அவன் இன்னும் தயாராகவில்லை, இன்னும் ஆறு மாதங்கள் கழித்து வாருங்கள் என்றார். அரசரும் குழப்பத்துடன் சரி என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார். அடுத்த ஆறு மாதங்கள் கழித்து மீண்டும் சென்றார். அப்போது அவருடைய மகன் மாமிச மலை போல இருந்த அந்த பயிற்சி பாசறையிலேயே மிகச்சிறந்த வீரனுடன் மோதிக்கொண்டிருந்தான். மாமிச மலைதான் வெல்லுவான் என்றிருந்த கணத்தில் சட்டென்று அவனை புரட்டி போட்டு வீழ்த்தி சீற்றத்துடன் கர்ச்சனை செய்தான் மகன். முகமெல்லாம் பூரிப்புடன் பயிற்சியாளரை பார்த்து, இப்போது அவனை நான் அழைத்துச் செல்லலாமா என்று கேட்டார் அரசர். இல்லை, அவன் இன்னும் தயாராகவில்லை, இன்னும் ஆறு மாதங்கள் கழித்து வாருங்கள் என்றார். தயக்கத்துடன் விடைபெற்ற அரசர் குழப்பத்துடன் நாடு வந்து சேர்ந்தார். அடுத்த ஆறு மாதங்கள் கழித்து மீண்டும் பயிற்சி பாசறைக்கு வந்தார். அப்போது அவனுடைய மகன் சண்டை நடக்கும் இடத்திலிருந்து விலகி நண்பர்களுடன் மழையை ரசித்துக் கொண்டிருந்தான். அரசர் பயிற்சியாளரை சந்தித்து முதல் நிமிடத்திலேயே, இப்போது அவன் தயாராக இருக்கிறான், நீங்கள் அழைத்துச் செல்லலாம் என்றார். அவன் ஆக்ரோஷமாக பயிற்சி செய்து கொண்டிருக்கும் போதெல்லாம் அவன் தயாரில்லை என்று சொன்ன நீங்கள் அவன் அமைதியாய் அமர்ந்திருக்கும் போது மட்டும் அழைத்து செல்ல சொல்கிறீர்களே, ஏன் என்று கேட்டார். அரைகுறையின் உச்சம்தான் ஆக்ரோஷம், வீரத்தின் உச்சம் என்றும் அமைதிதான் என்று சொன்னார் பயிற்சியாளர். புரியவில்லை என்றார் அரசர். எப்பொழுது ஒருவனுக்கு திறமை குறைவாக இருக்கிறதோ, எப்பொழுது ஒருவனுக்கு தன் மீது நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறதோ, அப்பொழுதுதான் அவன் ஆக்ரோஷமாக இருப்பான். எப்பொழுது ஒருவனுக்கு மற்றவர் மேல் அன்பு, கருணை, பாசம் வருகிறதோ அப்பொழுது அவன் முழு திறமையையும் அடைகிறான் என்று அர்த்தம். அப்பொழுது அவன் அமைதியில் ஐக்கியமாவான். அதுதான் ஒரு தலைவனுக்குரிய தகுதி. உங்கள் மகன் நாடாளும் தகுதி பெற்றுவிட்டான், அவனை அழைத்துச் செல்லுங்கள் என்றார். அழியாத அலங்கரிப்பாயிருக்கிற சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவியாகிய இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே அலங்காரமாயிருக்க கடவது. அதுவே தேவனுடைய பார்வையில் விலையேறப்பெற்றது. என்ன, அமைதியோடு சிந்திப்போமா?